Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal alagu payirchi 7ல 10வது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு வட்டக்கோண வடிவில் உள்ள உலோகத் தகட்டின் ஆரம் 21 சென்டிமீட்டர் மற்றும் மைய கோணம் 216 டிகிரி ஆகும். வட்டக்கோண பகுதியின் ஆரங்களை இணைத்து உருவாக்கப்படும் கூம்பின் கன அளவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கேட்டிருக்கிறது கூம்பின் கன அளவு. ஸோ கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலாவை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கலாம். கூம்பின் கன அளவு equal to 1/3 pi r square h கன அலகுகள். நமக்கு கொடுக்கப்பட்ட வடிவமானது வட்டக்கோண வடிவ உலோக தகட்டின் ஆரம். ஸோ வட்டக்கோண வடிவுனா முதல்ல ஒரு வட்டம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா வட்டக்கோண பகுதிங்கிறது இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ஒரு வட்டக்கோண பகுதி, இதுவும் ஒரு வட்டக்கோண பகுதி. நமக்கு மைய கோணம் வந்து 216ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ 216ங்கும் போது இந்த இடத்துல இப்படி அமையும் 216 டிகிரி. இந்த ஆரத்தின் மதிப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க 21 சென்டிமீட்டர். இந்த ஆரத்தின் மதிப்பு 21 சென்டிமீட்டர்னு நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ வட்டக்கோண பகுதி நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதனுடைய ஆரம் வந்து 21 சென்டிமீட்டரு, அதுக்கப்புறம் மைய கோணம் வந்து 216 டிகிரி. ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வட்டக்கோண பகுதியின் ஆரம், இந்த ரெண்டு ஆரத்தையும் இணைத்து உருவாக்கப்படும் கூம்பின் கன அளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதுதான் நமக்கு ஒரு வட்டக்கோண பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது ரெண்டுலையும் இந்த ஆரம், இது ரெண்டும் ஆரம். ஸோ இந்த ரெண்டு ஆரத்தையும் இணைக்கும் போது நமக்கு ஒரு கூம்பு கிடைக்கும். இந்த கூம்புல இந்த வட்டக்கோண பகுதியின் ஆரம், இந்த ஆரமானது நமக்கு என்னவா மாறிடும் அப்படின்னா கூம்பின் சாய் உயரமா மாறிடும். இந்த கூம்புல அந்த ஆரமானது சாய் உயரம். ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட வட்டக்கோண பகுதியின் ஆரம் 21 சென்டிமீட்டர் ஆனது நம்ம உருவாக்கும் கூம்பின் எல் மதிப்பு, அதாவது சாய் உயரம் எல்லின் மதிப்பு தான் கொடுக்கப்பட்ட வட்டக்கோண பகுதியின் ஆரத்தின் மதிப்பு. ஸோ எல் மதிப்பு நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு கூம்பின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆர் மற்றும் ஹெச்சின் மதிப்புகள் தேவை. ஸோ ஆர் மற்றும் ஹெச் மதிப்புகள் தெரியாது. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு மதிப்புகளும் கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டையும் பயன்படுத்தி ஆர் மற்றும் ஹெச் மதிப்புகளை கண்டுபிடிச்சி நம்ம ஃபார்முலாவில் கொண்டு வந்து பிரதியிடலாம். இந்த வட்டக்கோண பகுதியை ஆரங்களை இணைத்து தான் நம்ம வந்து கூம்பை உருவாக்குறோம். ஸோ இந்த வட்டக்கோண பகுதியின் பரப்பளவும் நம்ம உருவாக்குற கூம்பின் வளைபரப்பு, உருவாக்குற கூம்பின் வளைபரப்பும் சமமாக இருக்கும். ஸோ அந்த பண்பை பயன்படுத்தி தான் ஆர் மற்றும் ஹெச் மதிப்புகளை கண்டுபிடிக்கிறோம்.
ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட வட்டக்கோண பகுதியின் பரப்பு கூம்பின் வளைபரப்புக்கு சமமாக இருக்கும். ஸோ வட்டக்கோண பகுதியின் பரப்புக்கான ஃபார்முலா தீட்டா பை 360 டிகிரி பெருக்கல் pi r square equal to கூம்பின் வளைபரப்புக்கான formula by RL. இது ரெண்டுலையும் ஆரமானது வேற வேற ஆரம். ஏன்னா இந்த வட்டக்கோண பகுதியின் ஆரத்தை இணைக்கும் போது அது வந்து நமக்கு கூம்பின் சாய் உயரமாக தான் மாறும். ஸோ இந்த ஆருக்கு நம்ம டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக இது R1, இதை R2ன்னு எடுத்துக்கிறோம். வட்டக்கோண பகுதியின் ஆரம் 21 சென்டிமீட்டரை R1ன்னு எடுத்துக்கிறோம். R2 தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ மற்ற மதிப்புகளை நம்ம இங்கே பிரதியிடலாம். தீட்டாவின் மதிப்பு 216. 216 பை 360 பெருக்கல் இங்கே பை பை கேன்சல் ஆகிடும். ஸோ R1 square, R1இன் மதிப்பு 21. ஸோ 21 பெருக்கல் 21 ஈக்குவல் டு R2 மதிப்பு நமக்கு தெரியாது, L மதிப்பு தெரியும் 21. ஸோ நமக்கு தேவையான R2வை மட்டும் சமன்பாட்டின் வலது பக்கம் வச்சுட்டு 21 சமன்பாட்டின் இடது பக்கம் எடுத்துகிட்டு வர்றோம். ஸோ 216 பை 360 பெருக்கல் 21 பெருக்கல் 21 பை இங்கே பெருக்கல்ல இருக்கிற 21 இந்த சைடு வகுத்தலுக்கு வருது. ஸோ 21 ஒரு 21 கேன்சல் ஆகிடும். அடுத்து இதை ரெண்டையும் நம்ம மூன்றால் வகுக்கிறோம். 7 3 21, 1 3 3, 2 3 6, அடுத்து 0. இப்போ நம்ம இந்த ரெண்டு எண்களையும் ரெண்டால் வகுக்கிறோம். 6 2 12, 0, 1 2 2, 1 வகுபடாது 0, 16, 8 2 16. அடுத்து இதை நம்ம வகுக்கிறோம். 3 2 6, 0, 5 2 10, 4 2 8. இதை வகுக்கும்போது நமக்கு 15 கிடைக்கும். ரெண்டால் வகுக்கும்போது 2 2 4, மீதி 1, 14, 7 2 14. அடுத்து நம்ம மூன்றால் வகுக்கிறோம். 5 3 15, 9 3 27. ஸோ நமக்கு R2வின் மதிப்பு எப்படி கிடைக்குது அப்படின்னா R2 equal to 9 பெருக்கல் 7 வகுத்தல்ல 5 இருக்குது. 9 பெருக்கல் 7 பை 5. ஸோ 9 7 63. ஸோ 63 பை 5. 63 பை 5 வகுக்கும் போது ஒரு 5 5, ஒரு 5 5, மீதி 1, 13, 2 5 10, மீதி 3, புள்ளி வச்சு 30ஆக மாறும்போது 6 5 30. ஸோ R2 அதாவது கொடுக்கப்பட்ட கூம்பின் நம்ம இதை இணைத்து ஒரு கூம்பு உருவாக்குறோம் இல்லையா, அந்த கூம்பினுடைய ஆரம் R2 வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம் 12.6 சென்டிமீட்டர். ஸோ ஆரத்தின் மதிப்பு தெரியும், சாய் உயரம் எல்லின் மதிப்பும் தெரியும். ஸோ இது ரெண்டையும் பயன்படுத்தி ஹெச்சின் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஹெச் கண்டுபிடிக்கிறதுக்கான formula root of L square minus R square. நமக்கு R2ன்னு இருக்கிறதுனால ஃபார்முலாவில் R2ன்னு போட்டிருக்கிறேன். ஸோ R2 மற்றும் L மதிப்புகள் நமக்கு தெரியும், அதை அப்படியே பிரதிடுறோம். எல்லின் மதிப்பு 21. ஸோ 21 ஸ்கொயர் மைனஸ் 12.6 ஸ்கொயர். ஸோ இது ரெண்டும் நமக்கு என்ன வடிவில் இருக்குது அப்படின்னா A square minus B square வடிவில் இருக்குது.
A square minus B ஸ்கொயரை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா a plus b பெருக்கல் a minus பிங்கிற வடிவில் எழுதிக்கலாம். So root of A plus B 21 plus 12.6 பெருக்கல் a minus b. So 21 minus 12.6. So இது ரெண்டையும் கூட்டும்போது 21ஐயும் 12.6ஐயும் கூட்டுறோம். ஸோ 0 ப்ளஸ் 6 6, 2 ப்ளஸ் 1 3 3. ஸோ 33.6 பெருக்கல் இது ரெண்டையும் கழிக்கணும். ஸோ 10க்கு 6 போகும்போது 4, இங்கே 0 இருக்கும். ஸோ இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கும்போது 10 மைனஸ் 2 8. ஸோ 8.4. ஸோ இப்போ இந்த ரெண்டு எண்ணையும் நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 33.6 புள்ளிக்கு அடுத்து ஒரு டிஜிட் இருக்கிறதுனால புள்ளியை எடுத்துட்டு பை 10 வகுத்தல்ல 10ன்னு எழுதிக்கலாம் நம்ம. ஸோ 336 பை 10. ஸோ 84 பை 10. ஸோ நம்ம இது ரெண்டுக்கும் காரணிகள் கண்டுபிடிக்கிறோம். 336 ரெண்டால் வகுக்கும்போது ஓ ரெண்டு 2, 6 ரெண்டா 12, மீதி 1, 8 ரெண்டா 16. ரெண்டால் வகுக்கும்போது 8 ரெண்டா 16, 4 ரெண்டா 8, 4 ரெண்டா 8, 2 ரெண்டா 4, 2 ரெண்டா 4, ஓ ரெண்டு 2, மூன்றால் வகுக்கும்போது 7. அதே மாதிரி 84க்கும் நம்ம காரணி கண்டுபிடிக்கிறோம். இதே தான் வரும். ஸோ 42 21, இதை மூன்றால் வகுக்கும்போது 7. ஸோ காரணிகள் அனைத்தையும் எடுத்து எழுதிக்கிறோம். 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 7. அடுத்து இங்கே 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 7 பை 10 பெருக்கல் 10. ஸோ ரூட்டுக்குள்ளேருந்து வெளியில் எடுக்கும்போது ரெண்டு எண்களுக்கு ஒரு எண்ணை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டு, இது ரெண்டு, இது ரெண்டு, இந்த ரெண்டு ஏழுக்கும் ஒரு 7, இந்த ரெண்டு மூணுக்கும் ஒரு 3. ஸோ 2 2 3 7, அடுத்து இதுக்கு ஒரு 2, இந்த ரெண்டு 10க்கும் ஒரு 10 வெளியில் எடுக்கிறோம். இப்போ நம்ம சுருக்கிறோம். ஒரு ரெண்டு 2, 5 ரெண்டா 10. இதையெல்லாம் பெருக்கிறோம். 3 ஏழா 21, 21 பெருக்கல் 4. ஸோ 4 4 ரெண்டா 8, 84 பை 5 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. 84 பை 5. இதை வகுக்கும் போது ஓரைந்து ஐந்து, ஓரைந்து ஐந்து, மீதி 3 34, ஆறு ஐந்தா 30, மீதி 4, புள்ளி வச்சு 0 சேர்க்கும்போது 8 ஐந்தா 40. ஸோ நமக்கு ஹெச்சின் மதிப்பானது 16.8 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ இப்போ நமக்கு ஆர் மற்றும் ஹெச் மதிப்புகள் தெரியும். நம்ம கூம்பின் கன அளவு கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஆர் மற்றும் ஹெச் மதிப்புகள் கண்டுபிடிச்சாச்சு. அதை கூம்பின் கன அளவு ஃபார்முலால பிரதியிடுறோம். 1/3 பெருக்கல் பை மதிப்பு 22/7 பெருக்கல் R2வின் மதிப்பு 12.6 ஸ்கொயருங்கிறதுனால ரெண்டு தடவை எழுதிக்கிறோம். பெருக்கல் ஹெச்சின் மதிப்பானது 16.8. ஸோ இதை சுருக்கிறதுக்கு ஈஸியாக நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா இந்த தசம எண்ணை பின்ன வடிவில் மாற்றி எழுதிக்கிறோம். 1/3 பெருக்கல் 22/7 பெருக்கல் புள்ளிக்கு அடுத்து ஒரு டிஜிட் இருக்கிறதுனால முழு எண்ணாக மாற்றி 10ஆல் வகுத்துக்கலாம். 10ஆல் வகுக்கும் போது அந்த புள்ளி வந்து நமக்கு மூவாயிரும். ஸோ 126/10 பெருக்கல் 168/10 இந்த மாதிரி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சுருக்கிறது ஈஸியாக இருக்கும். இதை நம்ம சுருக்கிறோம். 1 3 3, 4 3 12, 2 3 6. அடுத்து இந்த 168 7ஆல் வகுக்கிறோம். ஒரு 7 7, 2 7 14, மீதி 2 28, 4 7 28. ஸோ நம்ம இப்போ பெருக்க வேண்டிய எண்கள் இதெல்லாம் பெருக்கிட்டு கீழே 10 3 தடவை பெருக்கும்போது 1000 கிடைக்கும். ஸோ 22 பெருக்கல் 42 பெருக்கல் 126 பெருக்கல் 24/1000. ஸோ இதெல்லாம் பெருக்கி 3 டிஜிட் தள்ளி புள்ளி வச்சிட்டோம்னா அதுதான் நமக்கான ஆன்சர். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் பெருக்கலாம். 22ஐயும் 42ஐயும், 2 2 4, 2 2 4, 4 2 8, 4 2 8, 12க்கு 2, மீதி 1 9. இப்போ இது ரெண்டையும் பெருக்கி இந்த எண் கிடச்சிருக்குது. இதை 126ஆல் பெருக்கிறோம். 4 6 24க்கு 4, மீதி 2, 12 + 2 14க்கு 4, மீதி 1, 9 6 54 + 1 55. ரெண்டால் பெருக்கிறோம். 8 4 9 2 18. அடுத்து ஒன்றால் பெருக்கிறோம். 4 12க்கு 2, மீதி 1, 9 + 1 10 + 4 14க்கு 4, மீதி 1, 8 + 2 10, 10 + 6 16க்கு 6, மீதி 1, 10 + 1 11. ஸோ இது மூன்றையும் பெருக்கியாச்சு. இப்போ 24ஆல் பெருக்கிறோம். 4 4 16க்கு 6, மீதி 1, 4 2 8 1 9, 4 4 16க்கு 6, மீதி 1, 24 + 1 25க்கு 5, மீதி 2, 4 + 2 6, 1 4 4, 4 2 8, 2 2 4, 4 2 8, 6 2 12க்கு 2, மீதி 1, 1 2 2 2 1 3, 1 2 2. ஸோ 6 6 17க்கு 7, மீதி 1, 10 1 11க்கு 1, மீதி 1, 9 + 5 14க்கு 4, மீதி 1, 8 + 1 9, 4 + 3 7, 2. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா 94176 வகுத்தல் 1000. ஸோ வகுத்தல் 1000 இருக்கிறதுனால 3 டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ 2794.176. ஸோ இதை நம்ம ரெண்டு தசம இடத்திருத்தமாக திருத்தும் போது 2794.18 கன சென்டிமீட்டர். ஸோ நமக்கு தேவையான கூம்பின் கன அளவு கிடைச்சிருது. நமக்கு கணக்கில் ஒரு வட்டக்கோண வடிவ உலோக தகடு வந்து இருக்குது. அந்த ரெண்டு ஆரத்தையும் இணைத்து ஒரு கூம்பு வந்து உருவாக்குறாங்க. ஸோ இந்த கூம்பின் கன அளவு என்னன்னு நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா 1/3 pi r square h. So கூம்பின் கன அளவு கண்டுபிடிக்கணும்னா ஆர் மற்றும் ஹெச் மதிப்புகள் அந்த கூம்புக்கு தெரியணும். ஆனால் நமக்கு எல் மதிப்பு மட்டும்தான் தெரியும். ஏன்னா வட்டக்கோண பகுதியின் ஆரத்தை இணைக்கும் போது அது கூம்பின் சாய் உயரமாக மாறிடும். அதனால எல் மதிப்பு மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆர் மற்றும் ஹெச் மதிப்புகள் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட வட்டக்கோண பகுதியின் பரப்பானது நம்ம உருவாக்கும் கூம்பின் வளைபரப்பிற்கு சமமாக இருக்கும். ஸோ அந்த பண்பை பயன்படுத்தி ஃபார்முலாவை எடுத்து எழுதி ஃபஸ்ட்டு ஆர் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். நமக்கு ஏற்கனவே கணக்கில் எல் மதிப்பு தெரியும். ஸோ ஆர் மற்றும் எல் மதிப்புகளை பயன்படுத்தி ஹெச்சின் மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். நம்ம கண்டுபிடிச்ச ஆர் மற்றும் ஹெச் மதிப்புகளை கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலாவில் பிரதியிடும் போது நமக்கு தேவையான கூம்பின் கன அளவு கிடைச்சிருது.